அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. ஏழுநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, one bedroom hall kitchen ஒரு போர்ஷன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷன். வாடிக்கையாளர்களே, மிக நன்றாக இருக்கின்றது, மிகவும் மெயினில் இருக்கின்றது. விலை தொண்ணூற்றி ஐந்து லட்சம் ரூபாய். உடனடியாக பர்ச்சேஸ் பண்ணுவதற்கு விலை குறைக்கப்படும். ப்ராப்பர் சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது. மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ், மழைநீர் வடிகால் அனைத்து வசதியும் கொண்ட இந்த தனி வீடு. வாங்க, இந்த தனி வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பான வாடிக்கையாளர்களே, தனி வீடு விற்பனை. அருகில் உள்ள வீடு. ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் இந்த வீடு. Car parking, ground floor portion, hall, bedroom, service area. இங்கு போர் போடப்பட்டுள்ளது. வெளிச்சத்திற்காக சுமார் இரண்டு அல்லது மூணு அடி பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. பெட்ரூம், கிச்சன் சைஸ் சை நல்ல பெரிய சைஸ் கிச்சன்.
இங்கு காமன் ரெஸ்ட் ரூம். வாடிக்கையாளர்களே, ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கார் பார்க்கிங் மற்றும் ஒன் பெட்ரூம் ஹால் கிச்சன் இந்த போர்ஷன். இங்கு யூபிஎஸ் வைப்பதற்காகவும் மோட்டார் சுவிட்ச் வைப்பதற்காகவும் இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். வாடிக்கையாளர்கள், கிரானைட்டில் ஸ்டெப்ஸ் பதிக்கப்பட்டுள்ளது. ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் ஹேண்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த portion two bedroom hall kitchen hall. First floor உள்ள portion hall. Hall first bedroom. இந்த வீட்டின் ஃபர்ஸ்ட் பெட்ரூம். வாடிக்கையாளர்களை பால்கனி கொடுக்கப்பட்டுள்ளது பாருங்க, அருமையாக. இங்கு வாஷிங் மிஷினுக்கு பாயிண்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, bedroom first bedroom kitchen ground ஃப்ளோரில் உள்ள அதே சைஸ் கிச்சன்.
செல்ஃப் லாஃப்ட் எல்லாம் கொடுக்கப்பட்டுள்ளது. மற்றும் இங்கு காமன் ரெஸ்ட் ரூம். வாடிக்கையாளர்களே, செகண்ட் பெட்ரூம். இந்த வீட்டின் செகண்ட் பெட்ரூம். இந்த வீட்டின் second bedroom with attach bathroom. மிக நன்றாக டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. பாத்ரூம் டோரை பாருங்கள், மிக நன்றாக மாடல். மற்றும் இங்கு பால்கனி. வாடிக்கையாளர்களே, ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, one bedroom hall kitchen, first ஃப்ளோரில் டூ பெட்ரூம் ஹால் கிச்சன். விலை தொண்ணூற்றி ஐந்து லட்சம் ரூபாய். விலை குறைக்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.